ரோஷினி, அம்மா அழைத்தது ரோஷினியின் காதில் விழவில்லை. அவ்வளவு தூரம் மொபைலில் மூழ்கியிருந்தாள். சாப்பிடவா ரோஷினி? மீண்டும் அம்மா அழைத்தாள், சற்று உரக்க. இப்போதும் ரோஷினிக்கு கேட்டது, ஆனாலும் காதில் விழாதது போல் நடித்தாள். எப்பவுமே வீட்டுல ரைஸ் தான். ஒரு நான், சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு ஏதாவது வித்தியாசமா இந்த அம்மா பண்ண மாட்டாளா? கேட்டா தோல் வலின்னு சொல்லுவா இந்த அம்மா என்று அலுத்து கொண்டாள். சமையலறையிலிருந்து அம்மா வெளியே வந்தாள். அந்த சாய்வு நாற்காலியில் சாய்ந்து விழாத குறையாக காலை ஏடா கூடமாக நீட்டி அமர்ந்து கொண்டிருந்த மகளை பார்த்ததும் ஆத்திரமாக வந்தது அவள் அம்மாவிற்கு. அந்த நாற்காலி ரோஷினியின் தாத்தாவுடையது. அவர் போய்விட்டார். ஆனால் நாற்காலி மட்டும் இருந்தது, ரோஷினியின் ஏகபோக உரிமையாக. அதில்தான் எப்போது பார்த்தாலும் மகாராணி போல அமர்ந்து மொபைலை நோண்டி கொண்டிருப்பாள். கரடியா கத்ரனே, காது என்ன செவிடாடி என்று இறைந்தாள் அம்மா. எனக்கு பசிக்கல, 5 minutes என்றாள் மகள், தாயின் முகத்தை பாராமலேயே. அவள் மறுத்த காரணம் அம்மாவுக்கும் தெரியும். வீட்டில் சமைத்தாலே ரோஷனிக்கு பிடிக்காது. அதுவும் தமிழ்நாட்டு சமையல் என்றால் ஓடுவாள். பீட்சா, பர்கர் என்றாலோ நார்த் இந்தியன் உணவு என்றாலோ சத்தம் காட்டாது சாப்பிடுவாள். அதுவும் ஹோட்டல் சாப்பாடு என்றால் கேட்கவே வேண்டாம். ஏன் தான் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு வீட்டு சாப்பாடு பிடிக்கிறதில்லையோ என நினைத்து அவள் அம்மா வருத்தத்துடன் உள்ளே சென்றாள். அவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்து பிறந்த மகள் என்று அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்ததன் விளைவோ? பெரியவர்களின் பேச்சை ரோஷினி கேட்பதற்கு பதில் அவள் போக்கிற்கு இவர்கள் அவளை விட வேண்டியதாகிவிட்டது. தமது வேலை முடிந்து யூனிஃபார்ம் அணிந்த அப்பா வீடு திரும்பினார். பக்கத்து ஃபேக்டரியில் மேனேஜராக இருக்கிறார். சாப்பிட்டியா அம்மா ரோஷினி என்றார் உள்ளே நுழையும் போதே அன்புடன். உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்பா. இன்னொரு பொய். உள்ளே இருந்த அம்மாவிற்கு தெரியும். எல்லோருமாக சாப்பிடலாம் என அழைத்தால் தட்டில் உணவை எடுத்துக்கொண்டு ரூமிற்குள் ஓடினாள். அவள் அப்பா அவளை வலுக்கட்டாயமாக டைனிங் டேபிளுக்கு அழைத்து வந்தார். வந்தவர், உன்னை பார்த்தா 14 வயசு பொண்ணு மாதிரியாவா இருக்கு ரோஷினி? ஒரு வயசான குழந்தை கூட உன்னை விட அதிகமா சாப்பிடும். எப்போ பாரு கொறிக்கிற மாதிரியே சாப்பிடுறியடா. நல்லா கையில சாப்பாடை எடுத்து சாப்பிடணும் தெரியுமா என்றவர், சரி அது போட்டோம், ஒரு நாளைக்கு 8 டம்ளர் தண்ணீராவது குடிக்கணுமா? பல வாட்டி பல முறை சொல்லியிருக்கேனே, அதையாவது செய்றியா? எப்போ பாரு மொபைல் கேம்ஸ் இதுலயே மூழ்கி கிடக்கிறியம்மா என்றார் சற்று கடுமையாக. ரோஷினி தன்னுடைய ஆயுதத்தை வீசினாள். தந்தையை பார்த்து வசீகரமாக சிரித்தாள்.
ஆமாப்பா என்றவள் ஆரம்பிச்சிட்டிங்களா என சொல்லிக்கொண்டே தலையை ஆட்டினாள். அவ்வளவுதான், அவர் மனம் இளகிவிட்டது. இடது கையால் அவளுடைய முதுகை வருடினார். நாளையிலிருந்து ஒரு வாரம் ஸ்கூலுக்கு லீவ் தானே, உன்னை ஊருக்கு டூருக்கு கூட்டு போலான் இருக்கேன் என்று ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார். அவள் ஓயாமல் மொபைலை பார்த்ததால் இந்த சிறு வயதிலேயே கண்ணாடி வேறு திக்காக அணிய வேண்டி வந்துவிட்டது. காற்றோட்டமான வெளியில் ஓடி விளையாடாததாலும் வீட்டுக்குள்ளேயே முடங்கிக் கொண்டு மொபைலையே நேரம் காலம் தெரியாமல் பார்த்ததாலும் கண் கெடும் என்று கண் மருத்துவர் வேறு கூறியிருந்தார். எல்லாவற்றையும் யோசித்துதான் அப்பா அந்த முடிவை எடுத்திருந்தார். இவளை இப்படியே விட்டால் மொபைலிலேயே மூழ்கி ரூமிலேயே அடைந்து கிடப்பாள். ஒரு சின்ன வெளி ஆக்டிவிட்டி கூட கிடையாது. ஸ்போர்ட்ஸ் என்றாலே ஒரு காத தூரம் ஓடுவாள். போதா குறைக்கு தாயும் மகளுக்கும் எப்போதும் ஏட்டிக்கு போட்டியாக சண்டை வேறு வந்து கொண்டே இருக்குமே என்றும் எண்ணினார். இப்போ டூரு அது இதுன்னு எதுக்கு அனாவசியமான செலவு என்று அவள் அம்மா ஆட்சேபித்தாள். அதற்குள் திரும்பவும் மொபைலுக்குள் மூழ்கியிருந்த ரோஷினி இதை கேட்டதும், அதுவும் அம்மாவின் எதிர்ப்பை பார்த்து ஓரக்கண்ணில் அப்பாவை பார்த்து, அம்மாவையும் கூட்டு போயிடலாம்பா என்று சிபாரிசு செய்தாள் ரோஷினி. அப்பா சிரித்தார். அம்மா இல்லாமலாடா நம்ம போக முடியும் என்றார். கடந்த முறை ஏற்காட்டுக்கு போனப்போ தீம் பார்க்கெல்லாம் கூட்டு போனாரே அப்பா, இந்த வாட்டியும் அப்படி எங்கேயாவது கூட்டு போயிடாமலா போயிடுவாரு என்று கூலாக தன் அறையில் தஞ்சம் புகுந்தாள் ரோஷினி. என்ன ஆச்சரியம், மறுநாள் வழக்கத்துக்கு மாறாக அதிகாலையிலேயே எழுந்திருந்தாள் ரோஷினி. வழக்கம் போல் அவளை எழுப்ப வந்த அம்மாவிற்கு அதிசயமாக இருந்தது. குட் மார்னிங் மா என்று தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டு வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சினாள் மகள். வெளியூர் போனால் ஸ்கூல் போக வேண்டியதில்லை, அதனால் ஹோம்ஒர்க்கும் கிடையாது. அது மட்டுமா, இந்த அம்மா வேற சும்மா நொய் நொய் நொய்னு காய நறுக்கி கொடு, 10 பாத்திரங்களை கழுவு, துணியை காய போட்டு மடிச்சு வை, இந்த வீட்டை கொஞ்சம் பெருக்கு. அம்மா வேலைய மாட்டா, வெளியே போயிட்டா. போற வழியெல்லாம் தனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு மொபைல்ல கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டே போலாமே. குஷியாக இருந்தது அவளுக்கு. அவள் அம்மா கேட்டுக்கொண்டது போலவே பட்டுப்பாவாடை உடுத்தி மல்லிகை பூவை வைத்துக்கொண்டு காரில் ஏறவும் காரே கம் என்று மணத்தது. ரோஷினியின் அம்மாவுக்கு அவளை கண்டு அத்தனை திருப்தி. தான் சொன்னது போலவே ட்ரெஸ் செய்து கொண்டு விட்டாளே என பெருமை கொண்டாள். செங்கல்பட்டை தாண்டியது கார். ரோஷினி அதற்குள் தன் ஹெட்செட்டை காதில் போட்டுக்கொண்டு, மொபைலை கைகளை ஏந்தி கொண்டு கண்களை மூடிக்கொண்டு விட்டாள். காதில் திடும் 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 என அவள் கேட்கும் பாட்டு கார் முழுவதும் கேட்டது. அவள் அம்மா அவள் தோள்களில் கைகளை போட்டு பேச முயற்சித்தாலும் அவள் கைகளை தட்டிவிட்டு தன் மொபைலுக்குள் முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டு மூழ்கித்தான் போனாள். டிரைவர் சீட்டில் இருந்த அப்பா ரோஷனியிடம், ஹேய், இங்க இருக்க அழகான ஏரிகளையும் நீர்நிலைகளையும் நீ பார்த்ததில்லையே என்றார். அதற்கு பதிலே வரவில்லை. அவள் அம்மா, ஏய் ரோஷினி, அப்பா கேக்குறாருல, பதில் சொல்லு, இது ஒன்னும் உன் ரூம் இல்ல, எப்ப பாரு பாட்டு பாட்டு பாட்டு, இல்லைன்னா ஏதாவது கேம்ஸ், அப்பா கேட்கறதுக்கு பதில் சொல்லு என அவள் ஹெட்செட்டை பிடுங்கினாள். கடுப்பான ரோஷினி என்னம்மா என தன் அம்மாவை முறைத்துவிட்டு அப்பாவிடம் என்ன என கேட்டு, ஓ அப்படியாப்பா, எனக்கு தெரியாதே, சோசியல் சப்ஜெக்ட்ல வருமே என்றாள். மொபைலில் இருந்து கண்ணை எடுக்காதவளாக. காதில் இருந்த ஹெட்செட்டை ஒரு நிமிடம் அணைத்து வெளியே பார்த்துவிட்டு திரும்பவும் அதற்கு உயிர் கொடுத்தாள். வழியெங்கிலும் பசுமையான வயல்கள். காரை லேசாக ஓரம் கட்ட ஆரம்பித்தார் அப்பா. என்னப்பா இங்க போய் நிறுத்திட்டீங்க என கெஞ்சலும் கொஞ்சலுமாக லேசாக முகம் சுளித்தும் கேட்டாள் ரோஷினி. ஒண்ணுமில்லம்மா, நாம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா காத்து வாங்கிட்டு அப்புறம் போலாம் என காரை அழகான ஒரு மரத்துக்கு அடியில் நிறுத்தினார் அப்பா. அப்பா என்றவளை பார்த்து, ரோஷினி உனக்கு ஒரு பந்தயம் என்றவர், அதோ அங்க வயல்ல ஒரு தாத்தா நிக்கிறார்ல, அவர்கிட்ட போய் என்ன செய்றீங்க தாத்தான்னு மட்டும் கேட்டு வந்து என்கிட்ட சொல்லு பாப்போம் என்று சவால் அளித்தார். என்னப்பா என்றவளை, நீ கேட்ட PS5 games உனக்கு கிடைக்கும், அப்படி கேட்டு வந்து சொன்னா என்றார். ஐயோ, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கோமே, ரக்ஷிதா வச்சிருக்க மாதிரி PS5 தனக்கும் வேணுமே என கனவிலே மிதந்தவள் மொபைலை கார் சீட்டில் வைத்துவிட்டு மறு பேச்சின்றி காரை விட்டு இறங்கினாள். பாவாடையை ஸ்டைலாக தூக்கி கொண்டு காரில் இருந்து இறங்கிக் கொண்டே தன் அம்மாவிடமும் ஒரு முறை கேட்டு விடலாம் என, அம்மா வயல்ல அந்த தாத்தா என்னம்மா பண்ணிட்டு இருக்காரு, நீ தான் சொல்லேன் என்றாள். இதற்கு அப்பாவே பதிலளித்தார். நீயே போய் கேளு ரோஷினி, குவிக் என்றார். அவள் தயங்கியதும் அவரும் இறங்கினார். வயலில் தண்ணீர் சில்லென இருந்தது. செருப்பை கழற்றி வைத்துவிட்டு மெதுவாக ரோஷினியும் இறங்கினாள். வயலில் கணுக்காலுக்கு மேல் இருந்த நீரில் ஒரு முதியவர் நின்றிருந்தார். அவரது இடக்கையில் கத்தை கத்தையாக ஏதோ பயிர். ஓரடி உயரம் இருக்கலாம் என்று மனதுக்குள் யூகித்தாள் ரோஷினி. முதலில் அவருக்கு வணக்கம் தெரிவித்தாள். பள்ளியில் கத்துக்கிட்ட நல்ல பழக்கம் அது. இது என்ன செடி தாத்தா என்று கேட்ட சிறுமியை பார்த்து சிரித்தார் அவர். நீ தினம் சாப்பிடுறலடா, அந்த சோறு எதுல இருந்து வருது என்று எதிர்கேள்வி கேட்டார். ரோஷினிக்கு புரிந்தது. ஓ, ரைஸ் பிளான்டா என்றாள். ஆமா, நான் நாத்து நட்டுக்கிட்டு இருக்கேம்மா என்றபடி ஒரு சிறிய கத்தையை அப்படியே நீரில் வைத்தார். அது சாயாமல் அதே இடத்தில் நின்றது ரோஷினிக்கு ஆச்சரியத்தை விளைவித்தது.
நம் நாட்டுல வெப்பம் அதிகம் இல்லையா, அதனால அரிசி சோறு தான் நல்லதுமா, அதுதான் நமக்கெல்லாம் அதிக சக்தி கொடுக்கும் என்று அன்புடன் விளக்கியவரிடம், அப்போ சப்பாத்தி தாத்தா என்று கேட்டாள். முதியவர் சிரித்தார். அது கோதுமையில செய்யறதுமா, அதுலயும் சூடுதான், அதனால குளிர்ச்சியான நாடுகள்ல தான் அதை சாப்பிடுவாங்க. Thank you தாத்தா என்றவள் அப்பாவிடம் PS5 என்பது போல கட்டை விரலை உயர்த்தினாள். அவரும் சரி என ஆமோதித்தார். ஆனால் திரும்ப போகும் வழியில் அவளுக்கு ஏதோ தோண, அந்த தாத்தாவோட முதுகு ஏன் அப்படி வளைஞ்சிருக்கு என்று மெல்ல அவள் அப்பாவை கேட்டாள். நீயும் நானும் நம்மளை போல சிட்டில இருக்கவங்க சாப்பிடறதுக்காக அவர் கடும் வெயில்ல எப்படி உழைக்கிறார் பாருமா, அதிக நேரம் குனிஞ்சே வேலை செய்யறதுனால முதுகு தண்டு வளைஞ்சிட்டுதுமா என்று விளக்கினார் அப்பா. பாவம் என்ற ரோஷனிக்கு ஏதோ உரைத்தது. தன்னை கூட தான் எப்போது பார்த்தாலும் மொபைலை பார்த்து பார்த்து முதுகு வளைந்திருக்கிறது என்று ஆசிரியை தினமும் குறை கூறுவார். முதுகில் தட்டி நிமிர் என்று மிரட்டுவார். தான் அப்படி என்ன வேலை செய்து கிழிக்கிறோம்? இனி மொபைலுக்கு என டைம் ஒன்றை வைத்துக்கொண்டு அந்த நேரத்தில் மட்டுமே அதை காண வேண்டும் என நினைத்து கொண்டாள். ஒரு பெரிய ட்ரிப் முடித்து அவர்கள் வீடு திரும்பியதும் அப்பாவிற்கு தான் தன் மகளுக்கு பிராக்டிகலாக ஏதோ ஒன்றை சொல்லிக் கொடுத்ததாக மனதுக்குள் திருப்தி அடைந்தார். ரோஷனியும் ஒரு கனமான புத்தகத்தை தலையில் வைத்துக்கொண்டு நடந்து பழக வேண்டும், அது விழாமல் இருக்கவென நிமிர்ந்து நடந்தால் நாளடைவில் முதுகு நேராகிவிடும் என்று அவள் டீச்சர் அறிவுறுத்தியது ஞாபகம் வந்தது. எனவே அதை செய்யலாம் என மனதில் உறுதி கொண்டாள். அன்றிரவும் அவர்கள் வீட்டில் அம்மா அரிசி சோறுதான் சமைத்திருந்தாள். சாப்பிடுகையில் வயலில் பார்த்த தாத்தாவின் முதுகே ரோஷனியின் நினைவில் நின்றது. ஒரு பருக்கை கூட கீழே விழாமல் உண்ட மகளை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் அம்மா. அம்மா அம்மா பசிக்குது, ஸ்விக்கில burger with French fries order பண்றியா? டிஃப்ரெண்டா சாப்பிடலாமே, எப்ப பாரு ரைஸ் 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 தான், அதான் போர் அடிக்குது என கையில் மொபைலை பார்த்தபடியே ஒரு நீளமான ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டோடு தன்னை எழுப்பிய மகளை பார்த்து மலங்க மலங்க விழித்தாள் ரோஷனியின் அம்மா. அப்போ எல்லாம் கனவா? அடச்ச, இந்த GenZ கிட்ஸாவது திருந்துறதாவது என நினைத்து கொண்டே பகல் கனவில் இருந்து மீண்டாள்.